ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஃபெஸ்டிவல் வந்து என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டு ரீச் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் வந்து வசந்தபாலன் அவர்கள் அவருடைய பேச்சு வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இருந்தது. ஸோ சினிமாவில் வெற்றி தோல்விகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து எதுக்காக இருக்கிறோம், என்ன பண்ணுறோம், அதோட வேல்யூஸ் வந்து மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்றது ஒன்று. அந்த வந்து கிரியேட்டர்ஸ் கிட்ட அது போய் சேருது, கிரியேட்டர்ஸ் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, அது வேல்யூஸை வந்து அதோட டிமாண்டை வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். ஏன் வந்து இப்போது நிறைய பேர் என்கிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க. இப்போ வானம் இது இசை நிகழ்ச்சி நம்ம பண்ணுறோம்ல, மார்கழியில் மக்கள் இசை, கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கோடி அந்த மாதிரி செலவாகிற ஒரு ஈவெண்ட் தான். பட் அதை வச்சு நம்ம வந்து ஏன் மற்ற நிகழ்வுகளுக்கு வந்து செலவு பண்ணலாம்ல, ஏன் அவ்வளோ காசை வந்து ஒரு ஈவெண்ட்டில் எடுத்து போய் போடணும்? இப்போ இந்த தலித் ஹிஸ்டரி மந்த்துக்கு வந்து பெரிய ஒரு பொருட்செலவு தான் நம்ம பண்ணுறோன்னு வச்சுங்களேன். சரி, இது ஏன் நீங்கள் வந்து இதை பண்ணணும், சரி வேறு ஏதாவது ஒன்று பண்ணலாமே, லைக் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி இல்லை வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அதையும் பண்ணிட்டு தான் இருக்கோம், அது பண்ணாமல் இல்லை. நமக்கு என்ன என்னால் முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டுருக்கோம். ஆனால் ஏன் கல்ச்சுரலாக கலை இலக்கியங்கள் இடங்கள்ல நம்ம ஏன் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வேலை செய்ய வேண்டி இருக்குது அப்படின்றது வந்து பல பேருக்கு வந்து புரியலண்ணா. பட் ஆனால் இன்னைக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இது பயங்கர எஃபெக்டிவாக இன்றைக்கி வந்து பயங்கர ரூட்டடாக எஃபெக்டிவாக நிறைய சேஞ்சஸை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு, நிறைய சேஞ்சஸை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ ஒரு பெரிய டிஸ்கஷனை க்ரியேட்டர்ஸ் கிட்ட வந்து கொண்டு போய் விடுறப்போ, அவங்க கதை எழுதுகிறப்போ, யோசிக்கிறப்போ, இதை வைக்கணும் இதை வைக்க வேணாம் அப்படின்ற ஒரு சிந்தனையை உருவாக்கி இருக்குது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் வந்து பார்க்குறேன். பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து அதுதான் சொல்கிறாரு. ஹியூமன் அதாவது ஹியூமன் வந்து வாழ்கிறதுக்கான வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயமா வந்து கல்டிவேஷன் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறார் அவர். நம்முடைய மனத்தடையை நம்முடைய மூளையில் உருவாக்கி வச்சிருக்கிற மரபு வழியாக சொல்லப்பட்டிருக்கிற வழி வழியாக சொல்லப்பட்டிருக்கிற கதைகளை வந்து கல்டிவேட் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் ஒரு மனிதன் உயிர்ப்போடு இருப்பதற்கான ஒரு நிலை அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு மனிதன் உயிர்ப்போடு இருக்கணும் அப்படின்னா, அப்போ நான் வந்து உயிர்ப்போடு இருக்கிறேன், நான் அலைவாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து எனக்கு வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் வந்து எனக்கு வந்து உணர்த்தினார். நீ அலைவாக இருக்கிற அப்படின்னா அந்த அலைவ்னஸ் எதில் இருக்குது? அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு டியூட்டி கிரியேட் ஆகுது. அந்த டியூட்டியை நான் வந்து எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் மூலமாக உருவாக்க வந்து நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு எனக்கு நிறைய தோழர்கள் இருக்கிறாங்க. அந்த தோழர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த விஷயங்களை வந்து நம்ம ட்ரை பண்ணுறோம். இப்போது எல்லாமே மாடல் தான். இன்றைக்கி வந்து எங்கள் ப்ரொடியூசர்ஸ் வந்து பேசினாங்களா, உண்மையிலேயே ரொம்ப நம்பிக்கைக்குரியதாக இருந்தது. இப்போது வசந்தபாலன் சார் சொல்கிறப்போ வந்து இப்பயும் நரேட்டிவ் தான், கதை தான் சொல்லணும் அப்படின்னா, நீலமோ இல்லை நீலம் பண்பாட்டு நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் இது வரைக்கும் நாங்கள் நரேட்டிவ் கேட்டதே இல்லை சார். கதை கேட்டதே கிடையாது. வெறும் சினாப்சிஸ் அந்த வந்து ஸ்கிரிப்ட் புக்கு தான் வந்து நாங்கள் வந்து படிக்கிறோம். வெறும் சினாப்சிஸை படிச்சுட்டு ஸ்கிரிப்ட் புக்கை படிச்சுட்டு யாராவது கதை சொன்னால் கூட வந்து நான் கதை கேட்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன். ஸ்கிரிப்ட் படிக்கிறது மூலமாக என்னால் ஓரளவுக்கு வந்து ஸ்கிரிப்டை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம். ஸோ அப்படி தான் வந்து தொடர்ந்து வந்து படம் பண்ணிட்டுருக்கோம். அண்ட் வந்து அந்த மில்லியன் டாலர் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை அருண் கே விஸ்வா அவர்களுடைய சாந்தி டாக்கீஸாக இருக்கட்டும், அண்ட் அவருடைய ரீசெண்ட் அந்த டீசர் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, பயங்கர இம்ப்ரெசிவாக சித்தார்த்தோடைய நடிப்பில் வந்த அந்த இது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதே மாதிரி மில்லியன் டாலர் அவங்க எடுக்கிறது எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் வந்து ஒரு புது கதையாக்கங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு இடத்த நோக்கி நகர்கிற ஒரு தயாரிப்பாளர்களாக அவங்க இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இந்த சமயத்தில் வந்து முக்கியமானதாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி வந்து நிறைய யங் ப்ரொடியூசர்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் ஏற்கனவே இருந்த தயாரிப்பு மாடலை கொஞ்சம் மாற்றக்கூடிய இடத்துல வந்து இன்றைக்கி வந்து தமிழ் சினிமா மாறி இருக்கு. அஃப்கோர்ஸ் படம் ரிலீஸ் பண்ணுறதுலையும் படம் விற்கிறதுலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.